ஐயோ தோழர், கை வலிக்குது தோழர்.
தோழர், மற்றவர்கிட்ட தான் ஆக்ஷன் போடுறேன், எங்கிட்ட ஆக்ஷன் போடுற பத்தில.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
தோழர், நிஜமாவே கை வலிக்குது தோழர்.
சும்மா இருங்க தோழர், உங்களுக்காக கை தான் வலிக்குது, எனக்கு மனசே வலிக்குது தோழர்.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
இப்போ ஒரு தான் நீங்க போய் சொல்றீங்க மனசு வலிக்குன்னு.
ஏன் தோழர், நீங்க பேசுற பேச்சுக்கு உங்களை வச்சு செஞ்சா பரவாயில்ல தோழர், என்னைய வச்சு செய்யறாங்க தோழர். என்னமோ சமைஞ்ச பொண்ணை கூட்டி வருவாங்கல்ல 4 பேர், அது மாதிரி முன்னாடி லேடிஸை உட்கார வச்சு நான் நடுவில் உட்காந்து அப்படியே கூனி கூறி வரேன் தோழர். எவ்வளவு அசிங்கமா போச்சு தோழர் தெரியுமா?
அப்ப இதுக்கு உங்களுக்கு சம்பந்தமே இல்லை.
சம்மந்தமே இல்லை தோழர்.
ஆமா ஆமா சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லை தோழர்.
இன்னும் பேசுங்க பேசுங்க, என்ன உசுப்பேத்தவே இல்லை.
இல்ல தோழர், நான் என்னதை பண்ண, நீங்க தான் பேசுறீங்க, பேசுனதுக்கெல்லாம் என்னையத்தான் வச்சு செய்யறாங்க.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
இவ்வளவு பேசுறேனே, உனக்கு சூடு சுரணம் ஏதாவது இருக்கா? உன் கூட சேர்ந்ததுக்கு நான் வெக்கப்பட்டு நிக்கிறேன், இது எனக்கு தேவைதானா?
நீனா பொம்பளைங்க கூட வண்டியில வந்தது தான்டா உனக்கு அவமானமா இருந்தது. ஆனா என்ன பொம்பளைங்களா சூழ்ந்து வீடியோ எடுத்தாங்க பத்தியா, மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளுன்னு. அதுலயும் ஒருத்தி என் கையை முறுக்கி நெஞ்சில குத்துனா பாரு குத்து.
உள்ள கைய முறுகிட்டு நெஞ்சில குத்துறாயா, அந்த குத்து குத்துறா வெளியில வேடிக்கை பாக்குறடா அறிவு கெட்டவனே.
அந்த வலி எனக்கு தான் தெரியும். அவமானப்பட்டு ஐயோ நான் ஏன் தான் இருக்கிறானோ செத்து போயிடலாம் போல இருந்தது.
சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
அந்த மாதிரி வந்து நிக்கிறேன், நீ வந்து என்ன கேள்வி கேட்டுனுக்கிற?
தோழர் நடிக்காதீங்க தோழர், மத்தவ நம்பலாம் தோழர், நான் நம்பலாமா? என்கிட்டே வந்து உங்க நடிப்பு காட்டுறிய பத்தியா?
ஐயோ உண்மையிலேயா நம்பியா என்ன அந்த மாதிரி கொடுமைப்படுத்துனாங்கய்யா.
சும்மா இருங்க தோழர். அப்ப அந்த வீடியோ எடுத்தது உண்மைதாங்கிறிய?
என்ன சகோ இப்படி கேட்ட? எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன்.
உண்மைதாயா.
சரி, அப்ப வெளில வந்தா நமக்கு ஒரு கண்ணன் கிடைக்குது, அப்ப வீடியோ அனுப்ப சொல்லிட்டல?
யோ யோ யோ, நான் எவ்வளவு அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு நான் நின்னு இருந்தேன், என்னை வீடியோ எடுத்தாங்கன்னு சொல்றேன், அதை நீ காசாக்கணும்னு பாக்குறீ. எப்ப பார்த்தாலும் உனக்கு இதை பத்தி போயாங்க.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. கோர்ட்டுல குமுறி கொட்டி இருக்காரு ஜவுக்கண்ணு. திருச்சிக்கு கூட்டிட்டு வர்ற வழியில என்னைய புடிச்சு உரிச்சிட்டாங்க யுவரானர். ஆம்பளைன்னு கூட பார்க்காம ஆழ்ந்து வேலை வேனுக்குள்ள வச்சு அப்பு அப்புன்னு அப்பிட்டாங்க யுவரானர். பொங்கல் வாங்கி கொடுத்தாங்க யுவரானர். அந்த பொங்கலை வாயில வைக்கிறதுக்கு முன்னாடி பொழிச்சு பொழிச்சுன்னு போட்டாங்க யுவரானர். இந்த அநியாயத்தெல்லாம் கேட்கறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி அழுது புரண்டு இருக்காப்புல. நமக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒருவேளை பொங்கல் சாப்பிட்டு தூங்கி இருப்பாப்புல, திருச்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இறங்க வேண்டிய இடம் வந்துச்சு, எந்திரிங்க சார் அப்படின்னு சொல்லி அடிச்சதுல, தட்டி எழுப்புனதுல என்னைய அடிச்சுட்டாங்க அப்படின்னு அண்ணன் தப்பா நினைச்சிட்டாரோ, இல்ல வர்ற வழியில சுத்தி பொம்பளை போலீஸ் தானே நம்மள என்ன பண்ணிட போகுதுன்னு பஞ்சு டைலாக் எதுவும், அக்யூஸ்டாவே இருந்தாலும் நான் ஆம்பளை, போலீஸாவே இருந்தாலும் நீங்க பொம்பளை அப்படின்னு எதையாச்சும் பேசியிருப்பார். ஒரு டவுட்டு தான்ப்பா. ஒரு பக்கம் அண்ணன் போலீஸ் மேல அந்த பழியை தூக்கி போட்டா, போலீஸோட வெர்ஷன் ஒண்ணு உண்டு இல்ல, அண்ணனோட வெர்ஷன் தனி, போலீஸோட வெர்ஷன் தனி. ஆனா அதுக்கே அண்ணனே சொல்லியிருக்காப்புல, என்னைய கூட்டிட்டு வந்த போலீஸ் யாருக்குமே பேட்ஜே இல்லை, அந்த நேம் பேட்ச் பேர் எழுதியிருப்பாங்கல்ல, அந்த பேட்ஜே கிடையாது சார். இவங்கெல்லாம் என்னை நல்ல வேளை கோர்ட்டுக்கு தான் கூட்டிட்டு வராங்களா இல்லை வேற எங்கேயும் என்னை கடத்திட்டு போறாங்களா அப்படின்ட்டு ஒரு டவுட், போலீஸானே டவுட் வந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவார் போல. அதுக்கு அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, சார் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன்ட்டாப்புல சார், உன் ஃபோன் நம்பர் என்ன, உன் பேர் என்ன, நான் வெளியில வந்ததுக்கப்புறம் உங்களை எல்லாம் என்னென்ன செய்யறேன் பாருங்க அப்படின்னு எங்ககிட்டயே சொன்னாப்புல சார். சொல்லியிருக்காங்களே, கோர்ட்டுலயே சொல்லியிருக்காங்க. ஒட்டு மொத்தம் அதாவது ஒரு ஜென்ரலா வேலைக்கு போற பொண்ணுங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனையும் இருக்கு சார். அதுல முக்கியமான ஒரு பிரச்சனை பாலியல் சுரண்டல். அது எந்த தொழிலும் இல்லை, எல்லா தொழிலையுமே பொண்ணுங்க, ஏன் வேலைக்கே போகலைன்னா கூட வீட்டில் இருக்க பொண்ணுங்களுக்கு கூட பாலியல் சுரண்டல்கள் நிறைய நடக்குது. இது எல்லாத்தையும் மீறி இப்பதான் எல்லாரும் ஒரு செட்டப்புக்கு வெளியில மேல போயிருக்காங்க. ஒரு வளர்ச்சி இப்பதான் வந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஒட்டு மொத்தமா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்றீங்க, ஏன்னா நமக்கும் வந்து தெரிஞ்சவங்க எல்லாரும் வேலை பார்க்குறாங்க இல்லைங்களா, சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, அவங்களாம் ஒரே ஒரு கேள்விதான் சார் கேட்குறேன். இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃப்ரெண்டோட தங்கச்சி ஒன்று, அவங்களும் காவல்துறையில இருக்காங்க, கல்யாணமாக போகுது. அந்த பொண்ணோட மனநிலைமை யோசிச்சுப்பாரு, கல்யாணமாக போகுது, என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு, கல்யாணமாக போகுது. மாப்பிள்ளை வீட்டு சைடில் கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. இப்போ இந்த பொண்ணுங்கெல்லாம் நைட் டியூட்டி போவாங்க. நைட் டியூட்டின்றது ரொம்ப சாதாரணமான விஷயம் எல்லா இடங்கள்லையும். ஆனா இப்ப நைட் டியூட்டி போற பொண்ணுங்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். காவல்துறையில அவன் வேலைக்கு போவான்னு நினைப்பாங்களா, இல்ல வேற எதுக்காச்சும் பண்றதுக்காக போவான்? யோசிச்சு பாருங்க. அந்த மனுஷன் பேசின வார்த்தை அந்த வார்த்தை. இப்போ இப்படி ஒருத்தன் நம்மளை பத்தி பேசிட்டான். இதுல என்ன சொல்றாங்க, அங்க பாருங்க, கொண்டாந்து ஒரு கைதியை வந்து கூட்டிட்டு வர்றாங்க, மரியாதையா பக்கத்துல உட்கார்ந்து இல்லாம கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து கிடையாது. கோயம்புத்தூர் டு திருச்சி ஒரு 5-6 மணி நேரம் டிராவல், 6 மணி நேரமா அசையாம உட்கார்ந்து இருக்கிறதுக்கு அது என்ன சிலையா?
உயிரோட கை கால தூக்கி போடுவாங்க, அசதியா இருக்குன்னு தானே. எந்த நேரத்துல போட்டோ, அது எப்படிங்க போட்டோ எடுக்கலாம், அது எப்படிங்க பண்ணலாம், அது எப்படிங்க கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்கலாம்? தப்பே பண்ணாத ஒரு ஆளை இவங்க இப்படித்தான் தப்பு பண்ணாங்கன்னு சொன்ன ஒருத்தன் பக்கத்துல உட்கார்ந்துருக்கும் போது தன்மானமுள்ள ஆணோ பெண்ணோ போலீஸோ பியூனோ யாரை வேணாலும் வச்சுக்கோங்க, பக்கத்துல உட்கார்ந்துருக்கப்ப எவ்வளவு எரிச்சல் அவர் கத்தா உட்காருவாங்களா மாட்டாங்களா? அவங்க எல்லாத்தையும், அவங்க ஒரு மனுஷன், அந்த அதிகாரி இதிகாரி அதெல்லாம் விட்டுருங்க, அவங்க ஒரு மனுஷன் தானே. என்னைய பத்தி தப்பா ஒருத்தன் பேசிட்டான், ஆனா நீ பண்ணது தப்புடா அப்படின்னு சொல்லி அவனை நம்ம இப்ப சொல்றோம். பக்கத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கப்ப நம்ம கூனி குறுகி உட்கார்ந்துருப்போமா, இல்ல அவன் கூனி குறுகி உட்கார்ந்துருப்பானா? ஆப்வியஸ்லி அவன் தான் உட்கார்ந்துருப்பான். அவன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பெருமையா திமுறா கத்தா உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு மனநிலைமை ஆட்டோமேட்டிக்கா வரத்தாசா செய்யும். இப்ப அந்த காசி இருந்தால, நாகர்கோயில் காசி, அவன் ஜெயில கோர்ட்ல உட்கார்ந்துருக்கப்ப ஹார்டின் சிம்பிள் விட்டான். எவ்வளவு காண்டாச்சு எல்லாருக்கும். அது அவனோட உரிமைப்பா, அது அவனுக்கு பண்றதுக்கு உரிமை இருக்கு. அதை எப்படி நாம வந்து தப்பா எடுத்துக்க முடியும்? எவனாச்சும் ஒருத்தன் கேட்டான், அப்படி கேட்டானா அவன் பைத்தியக்காரன் அர்த்தம். கேட்கல இல்ல, அவன் பண்ணது தப்புன்னு தெரியுதுல்ல, அவன் பண்ணது இது தப்பு கிடையாது, அவன் பண்ணது தப்பு, இங்க பண்ணது தப்பு கிடையாது. ஏன்னா எந்த சைடுல யாரு உட்கார்ந்து இருக்கான்றது தப்பு கிடையாது, எந்த சைடுல யாருக்கு பின்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அதை பார்த்துதான் தப்பா சரியான்றதை நம்ம முடிவு பண்ணணும். அதை கொண்டு வந்து இப்ப இவங்களும் சொல்லியிருக்காங்க அவங்களும் சொல்லியிருக்காங்க, கையெல்லாம் முறுக்குனாங்க அப்படின்னு சொல்லி சவுக்கரன்னு சொல்லியிருக்காரு. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்க, அதுல ஏதாச்சும் அறிகுறி இருக்கான்னு பாருங்க, இருந்துச்சுன்னா மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்துக்குவோம். அங்கனுக்குள்ளேயே கோர்ட்லயே ஜட்ஜு சொல்லிட்டாங்க, நேரா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்க, அங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இவர் இருக்கார் இல்லையா, நம்ம தோழர், தோழரோட ஆபீஸ்ல இருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு. என்ன லெட்டர்னா, சவுக்கு பேசுனதுல எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, சவுக்கு பேசுனதுல அந்த கருத்துல நாங்க ஒத்து போறதும் கிடையாது, அதே நேரத்துல அவர் பேசின கருத்துக்கள் நாங்க ஒளிபரப்பு பண்ணதுனால பல பேரோட மனநிலைமை பாதிக்கப்பட்டிருக்கு. வேலைக்கு போற அந்த பெண் காவலர்களோட மனசு பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம், மனசை திறந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம். மற்றபடி எங்களுக்கும் சவுக்குக்கும் உடன்பாடு கிடையாது, உங்களுக்கும் சவுக்குக்கும் உடன்பாடு கிடையாது, ஓகே. ஆனா சவுக்குக்கும் எதாப்புல உட்கார்ந்து எடுத்தாப்புல தோழர், அவருக்கு அதுல உடன்பாடு உண்டு இல்ல. உண்மையில தோழர் வந்து தப்பிச்சிருந்திருக்கலாம், உண்மையில தப்பிச்சிருந்திருக்கலாம். ஆனா அவர் தப்பிக்க நினைக்கல. ஏன்னா நான் தப்பு பண்ணேன்னு அவருக்கு கடைசி வரைக்கும் தோணவும் இல்லை. பிரச்சனையே அங்கேதான் நிக்குது. அவர் தப்பிச்சிருக்க நினைச்சிருந்தா தப்பிச்சிருந்திருக்கலாம் சார்.
ஒன்றும் இல்லை ஐயா, இந்த மாதிரி பேசினார், பேசினதை நான் கேட்டேன், தப்பு தான். அந்த நேரத்தில் நான் அவரை கண்டிச்சிருக்கணும், இல்லை ஏதாச்சும் ஒரு ஆதாரத்தை அவர்கிட்ட காமிக்க சொல்லியிருந்திருக்கணும். நான் எதையும் பண்ணாம ஆமா அஞ்சாமின்னு மண்டையாட்டிட்டு இருந்தது என்னோட தப்பு. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா மேட்ரு க்ளோஸ். ஆனா அவரு நான் அப்படித்தான் பண்ணுவேன், நான் பண்ணதுல எந்த தப்பும் கிடையாது. அதுக்குத்தான் இப்ப நல்லா தெரிஞ்சவங்க, பேட்டி எடுத்ததுனாலயோ கேள்வி கேட்டதுனாலயோ தோழரை தூக்கி உள்ள வைக்கல, லூட்டி அடிச்சிருக்காப்புல கூட சேர்ந்து. ஆமா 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 ஆமா, ஐயோ வில்லு பாட்டா பாடுறிய ஆமா போடுறதுக்கு. அதுக்கு எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசணும், அது எதுக்கு வெளியில போடணும்? அது பர்சனல் கான்வர்சேஷன் சார். பப்ளிக்கா ஒரு விஷயத்தை நீங்க எடுத்து கொடுக்கணும்னா ஒரு கேள்வி இருந்தா எதிர் கேள்வி இருக்கணும், ஒரு பதில் இருந்தா அதுக்கான ஆதாரம் இருக்கணும், ஒரு குற்றம் இருந்தா அதுக்கான ஆதாரம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? அது இருந்தா தானே அது வந்து நிரூபணமானதா இருக்கும். இல்லைன்னா எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் உண்டு சார். இது போலீஸு, இந்த இது நீதித்துறை, இல்ல பொதுத்துறை, பிரைவேட் செக்ஷனு, என்ன எல்லா இடத்துலையுமே எல்லா விதமான மனிதர்கள் உண்டு, எல்லா விதமான தப்புக்களும் நடக்கிறது உண்டு. அதை பேசுறப்போ அதை பர்டிகுலரா பின் பண்ணி பேசணும். பத்தாம் பொதுவா தூக்கி உருட்டி விட்ட பத்தியா? இப்ப ஒரு பேச்சுக்கு இந்த பத்திரிக்கை ஒட்டு மொத்தமுமே ஊடகம் ஒட்டு மொத்தமுமே நம்ம savukku shankar மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னா நியாயமா நடக்கிறவங்களுக்கு கோபம் வருமா வராது? அப்ப வரும்ல. அதே மாதிரி தானே எல்லாத்துக்கும் இருக்கும். அதே மாதிரி போற வழியில அந்த வேன்ல ஏறும் போது கூட இது அடக்குமுறை, தோழர் கூவிட்டு போறாப்புல அடக்குமுறை. இன்னைக்கு எனக்கு நடந்தது நாளைக்கு உனக்கு நடக்கலாம். உங்களை மாதிரி பேசுனா பேசுற அத்தனை பேருக்கு இதான் நடக்கும். அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. அது நான் பேசினாலும் சரி, யார் பேசினாலும் சரி, உங்களை மாதிரி ஒரு எல்லையை மீறி வரம்பு மீறி பேசுறோம் பார்த்தீங்களா, அவங்க அத்தனை பேருக்குமே இதுதான் நிலைமை. அட்லீஸ்ட் உங்க மூலியமாவது இனிமேலாவது அது ப்ரூவ் ஆகும். இனிமேல் எவனும் தேவையில்லாம தன்னோட சுயநலத்திற்காக, சுய லாபத்துக்காக, சுய இன்பத்துக்காக, சுய இன்பம் அப்படின்றது அது இவங்களை வச்சு அவங்கள நசுக்கி அது மூலியமா வந்து சந்தோஷமா, அதுதான் சுய இன்பம். அதுக்காக வந்து எவனை வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறான் பார்த்தீங்களா. கேமராவையும் மைக்கையும் வச்சுக்கிட்டு எந்த அந்த பொண்ணுங்க சொல்றாங்க சார், லேடி போலீஸ் சொல்றாங்க, என் பேட்சை கேட்குறான், என் ஃபோன் நம்பர் கேட்குறான், என் பேரை கேட்குறான். அப்போ அதெல்லாம் வச்சுட்டு இவ்வளவு தூரம் உள்ள இருந்தும் உனக்கு வந்து உறுத்தலை திருந்தலை நீ அப்படின்னா என்ன பண்ணாலும் தப்பு கிடையாது. ஆப்வியஸ்லி அப்படித்தானே போகும்.
யோசிச்சு பாருங்க சார். அவங்க பண்ணது தப்புன்னு இது வரைக்கும், அதான் உள்ளுக்குள்ள கதறுவாங்க, ஐயா தெரியாம பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்க என்னச்சிருங்க கதறதுக்கெல்லாம் வாய்ப்பு நிறைய உண்டு. ஆனா வெளியில வந்து வீராவேசமா பேசுவாங்க. ஆனா இப்பெல்லாம் உள்ளுக்குள்ள நடக்கிறதே வெளியில வந்துடுது சார். அதனால இந்த கதையை, நமக்கு தோணுன கதையெல்லாம் எழுதுறதெல்லாம் வெளியில இருக்கிறப்போ, உள்ள இருக்கிறப்பயாவது உண்மையை பேச கதை, அதுக்கு தான் தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. ஒட்டு மொத்தமா எல்லாரையும் ஒரே மாதிரி நம்ம பேசுறது எல்லாத்தையும் நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருந்தது, அது உண்மை. ஆனா இப்ப உங்களை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வெளியில தோண்ட ஆரம்பிச்சுட்டாங்க இல்லைங்களா? நாம ரெண்டு பேரும், அதாவது நாம ரெண்டு பேரும்னா நீங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் ஒன்னா சேர்ந்து செஞ்ச இந்த சில்லாடையெல்லாம் வெளியில வந்து விழுகுது சில்லறையா. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால நீங்க பண்றதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, சம்பாதிக்க வேண்டியதுதான். எதை எதை எப்படி எப்படி சம்பாதிக்கணும்னு ஒரு லிமிட் வரமுறை வச்சுக்கோங்க. ஒட்டு மொத்தமா நாம எல்லாத்தையும் ஆட்டி படைச்சிடலாம், எவனும் நம்மளை தொட முடியாது அப்படின்னு மட்டும் தயவு செய்து எப்பயும் நினைச்சிடாதீங்க. அது எந்த நேரத்துல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஒரே மாதிரியா இருக்காது. எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் நிலைமை ஒரு நாளைக்கு தலைகீழா மாறி நிற்கும், இன்னைக்கு நிக்கிற மாதிரி. அதனால சம்பாதிக்கிற பேரு முக்கியம், காசு முக்கியம் இல்லை. நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.